சரியான <laughs> <laughs>

எல்லாம் இவனாலலாம் நீ என்ன சொல்றே நீ ஒரே பிக்கடா அடிச்சுன்னா நாங்க ஃபைனல்ல போய்டக்கு இவனால தான் நாங்க லூஸ் ஆகிட்டோம் பத்தி பேசுது ஒரு பயโยชน์ுமில்ல நாங்க தோத்துது தோத்துறோம் and i will charge இதுக்கு மூது விராட்டேன் இங்கிலீஷ் இன்னும் பரையாத தான இந்த மூது விட்டுப் கிளைய அது மூது இவன் கொஞ்சம் குழகுனமா குலான்னா நாங்க ஓடுமே யா அது இவன் சரியா நல்லா இருந்தா வின் பண்ணேக்குது Ayo, ne yapıyorsun? <laughs> Ayo, ne yapıyorsun? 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 ne yapıyorsun? Ayo, ne yapıyorsun? Ayo, ne yapıyorsun? Ayo, ne yapıyorsun? ne Ayo, ne yapıyorsun? Ayo, ne yapıyorsun? Ayo, ne Ayo, ne என்ன மனிச்சிருக்கா நோக்குற மாதிரி பேசிட்டேன் நீங்கிற மாதிரி மறைச்சிருக்க என்ன மனைப்புக்கு என்ன உங்களுக்கு